சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே ஹாப்பி News. அக்கவுண்ட்டுக்கே வந்த இரண்டாயிரம் உங்களுக்கு வரலையா? இதை பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் சார்பாக விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மூன்று முறை தலா இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கும் PM kisan திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணையாக சுமார் ஒன்பது புள்ளி இருபது கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் இருபது புள்ளி ஐம்பதாயிரம் கோடி நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. சில விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என கூறி வரும் நிலையில் அவர்கள் சில வழிமுறைகளை பயன்படுத்தி நிலை குறித்து அறிந்து கொள்ளலாம். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு PM kisan திட்டம் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஆறாயிரம் ரூபாயை நான்கு மாத இடைவெளியில் மூன்று தவணைகளாக இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவியாக வழங்கப்படுகிறது. இந்த PM kisan திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த இந்த திட்டத்தின் மூலம் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி நேரடியாக தகுதியுள்ள விவசாய நிலங்களின் உரிமையாளர்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அந்த வகையில் இதுவரை பதினேழு மற்றும் பதினெட்டு பத்தொன்பது தவணைகளாக விவசாயிகளுக்கு அவர்களது வங்கி கணக்குகளில் இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக PM kisan Samman நிதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு இருபதாவது தவணை நிதி உதவியை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று விடுவித்தார். நேற்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபதாவது தவணையை பிரதமர் மோடி விடுவித்தார். இதன் மூலம் சுமார் ஒன்பது கோடி விவசாயிகள் பயன்பெறுகின்றனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு அவரவர் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் சில விவசாயிகளுக்கு அரசு வழங்கும் PM kisan ஊக்கத்தொகையான இரண்டாயிரம் ரூபாய் வழக்கமாக பயன்படுத்தி வரப்படும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து விவசாயிகள் பலரும் அரசு அலுவலகங்களை நாடி வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகள் தங்கள் கூட்டுறவு வங்கி கணக்குகளில் அந்த பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும் என்கின்றனர் அதிகாரிகள். மேலும் கோ ஆபரேட்டிவ் அல்லது வேறு வங்கிகளில் அக்கவுண்ட் இருந்தாலும் அதிலும் சரிபார்த்து கொள்வது அவசியம் என்கின்றனர் அதிகாரிகள். ஆதார் எண் அடிப்படையிலேயே பணம் வங்கி கணக்கு விவரங்கள் சரிபார்க்கப்படுகிறது. மேலும் மொபைல் எண் விவரங்களும் சரிபார்த்த பின்புதான் பணம் வரவு வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒரே பெயர், ஆதார் எண், மொபைல் எண் ஆகியவை கொடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கவுண்டுகள் இருந்தால் அதில் வரவு வைக்கப்பட்டு இருக்கலாம் என்கின்றனர். மேலும் பல விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி கணக்குகளில் இரண்டாயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. எனவே தங்களுக்கு பணம் வரவில்லை என விவசாயிகள் கவலைப்பட தேவையில்லை. கூட்டுறவு வங்கி கணக்குகளிலும் பிற வங்கி கணக்குகளும் சரிபார்த்தால் நிச்சயம் பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கும் என்கின்றனர். ஒருவேளை அப்படி வரவில்லை என்றால் உடனடியாக P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று பயனாளிகளின் தங்கள் நிலையை அறியலாம். தொடர்ந்து உங்கள் ஆதார் எண் அல்லது PM kisan திட்ட எண்ணை கொடுத்தால் உங்களது தரவுகளை பெற்றுக்கொள்ளலாம். அதில் விவசாயிகள் தங்கள் மொபைல் எண் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் சரியாக உள்ளதா என்றும் சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.